முட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய 32 அகமருந்து 32 புற மருந்துன்னு முன்ன நம்ம சொன்னது போல் 32 புற மருந்தில் ஒரு சிறப்பான மருத்துவ முறை என்னென்னா வர்ம மருத்துவ முறைன்னு சொல்கிறது. அதுதான் வர்மக்கலைன்னு சொல்லுவோம். வர்மக்கலையிலே ரெண்டு விதமாக பிரிச்சிருப்பாங்க. அடிக்கலை, மார்ஷியல் ஆர்ட்ஸு. ரெண்டாவது மார்ஷியல் ஆர்ட்ஸில் ஏற்படக்கூடிய காயங்களுக்கு சிகிச்சை கொடுப்பது வர்ம சிகிச்சை. இந்த வர்ம சிகிச்சையில நம்ம வர்மம் மற்றும் தொக்கணம்னு சொல்லுவோம். மசாஜின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக ஒரு பேச்சு வழக்கில் இருக்கிறதுடைய தூய தமிழ் சொல்லாடல் தான் வந்து தொக்கணம்னு சொல்றது. தொக்கணம்னு சொல்வது எண்ணெய் தேய்த்து செய்வது. வர்ம சிகிச்சைனத்து எண்ணெய் தேய்த்தும் செய்யலாம், எண்ணெய் தேய்க்காமலும் செய்யலாம். இந்த முட்டு வலிக்கான ஒரு சிகிச்சை முறை, பல வர்ம சிகிச்சை முறைகள் இருக்கு முட்டு வலிக்கே. அதுல ஒரு சிகிச்சை முறை இங்க நம்ம செய்து காட்டுறேன். இந்த முட்டை சுத்தி சில வர்ம புள்ளிகள், வர்ம புள்ளிகள்னு சொல்றது எனர்ஜி பாயிண்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இந்த எனர்ஜி பாயிண்ட்ஸுடைய ஹீலிங் எபிலிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான் நம்ம இந்த வர்ம தூண்டல் மூலியமா அந்த ஆற்றலை அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அனுப்புறோம். அதுதான் சிம்பிளா வர்மம்னு சொல்றது. இதுல பாத்தீங்கன்னா இதுல ஆறுமுக அடங்கல்னு ஒரு முறை தான் இங்க நம்ம பண்ண போறோம். இங்க இருக்கிற வர்ம புள்ளிகளை தூண்டல் செய்யறோம். ரொம்ப நெருக்கம் கொடுக்காம, ஆனா அதே சமயத்துல வலியும் ஏற்படுத்தாம மிதமான ஒரு தூண்டல் நம்ம செய்யறோம். இது போல இங்க இருக்கிற வர்ம புள்ளிகளை தூண்டுறோம். இங்க எல்லாம் நம்ம சாதாரணமா வலி வரும்போது நம்மளை அறியாமலே நம்ம தடவுவோம். ஆனா இந்த இடத்துல எல்லாம் வர்ம புள்ளிகள் இருக்கு. இந்த வர்ம புள்ளிகளை கிளாக் வைஸ், அதே போல ஆன்டி கிளாக் வைஸ். இது சாதாரணமா இப்படி செய்யறது கிடையாது. ஒரு இடத்த வர்ம புள்ளிகளை அணைத்து அதையே அப்படியே தூண்டிக்கிட்டே இருப்போம். இதுல இல்லாம கீழே இருக்க வர்ம கீழே கொஞ்சம் லைட்டாக அடி மடக்கு. ரொம்ப சாதாரணமாகவே இப்படி செஞ்சனாலே இந்த இடத்துல இருக்கிற ஆற்றல் ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் செய்யக்கூடாது, செய்யும் போது ரெண்டு பக்கமும் செய்யணும். முட்டுக்கள் அதிகப்படியான தேய்மானம் இன்னைக்கு யங் ஏஜ்லேயே வரத்துக்கு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உணவு பழக்க முறை தான். உணவு பழக்க முறை மாறுபாடுகளால் நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நச்சு பொருட்கள் இது எல்லாமே நம்ம உடம்பை விட்டு வெளியேறாமல் உடம்புலயே சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் உப்புக்கள் படிமானங்கள், இது போன்ற வர்ம சிகிச்சை முறைகள் ஒரு ஒரு நோயாளியுடைய நோய் தன்மைக்கு ஏற்ற போல மாறுபடும். ஒரு சிலருக்கு 3 நாள் சிகிச்சையே போதுமானதாக இருக்கும், ஒரு சிலருக்கு 7 நாள் சிகிச்சையே போதுமானதாக இருக்கும், ஒரு சிலருக்கு 14 நாட்கள் தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கணும், ஒரு சிலருக்கு மாதத்திற்கு ஒரு முறை. அது போல நீங்க சிகிச்சை கொடுக்கும்போது இதெல்லாம் நாட்பட்ட வியாதிகள். நாட்பட்ட வியாதிகள் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 மாதங்கள்லேருந்து 6 மாதத்துக்குள்ளார இந்த நோய்கள் சரிப்படும். இதில் இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது, இது பேர் கால் கவலி காலம்னு சொல்லுவோம். இது பெரும்பாலும் இந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ஃபிட்ஸ் நோய் இருக்கு இல்லையா, வலிப்பு நோய் வரும்போது இந்த கால் கவலி காலத்தை அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னும் போது அந்த வலிப்பினுடைய தீவிரம் குறையும். வலிப்பு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு உடனே நம்ம இந்த கவலி காலம்னு சொல்லக்கூடிய இந்த கால் கவலியை அழுத்தம் கொடுத்து இப்படி தூண்டினாலே ஓரளவுக்கு அந்த ஃபிட்ஸுன்னு, ஏன்னா ஒரு முறை ஃபிட்ஸ் வருதுன்னா எவ்வளோ நேரத்தில் அது அடங்கும்னு யாராலையுமே தீர்மானிக்க முடியாது. அதை குறைக்கிறதுக்கு இந்த கால் கவலி காலத்தை அழுத்தம் கொடுக்குறோம். ஒரு மிதமான அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாலே போதும். இல்லை ரொம்ப தீவிரமாக இருந்தால் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுத்து நம்ம அழுத்தம் கொடுத்தாலே இந்த குழந்தைங்களுடைய ஃபிட்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இது கால் கவலி காலம்னு சொல்லுவோம். இதே போல் கையில் இருக்கக்கூடிய ஒரு வர்மம்னு இங்கே இருக்கு பாருங்க, இது வந்து கை கவலி காலம்னு சொல்லுவோம். இது தலைவலி, முகம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்போது இதில் நம்ம அழுத்தம் கொடுக்குறோம். ஒற்றை தலைவலி வரும்போதெல்லாம் இது நல்ல வேலை செய்யும். கை கவலி காலம், கால் கவலி காலம். இந்த கால் கவலியை நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது அங்க இருந்துக்கிற எனர்ஜி ஆற்றல் வந்து தலை வரைக்கும் போகும், இதுவும் இங்கிருந்து முகம் வரைக்கும் போகும். இது சித்த மருத்துவத்துல சிறப்பாய் சொல்லக்கூடிய வர்மத்தில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் மெடிசன் போல இது.